கர்த்தாவே, உமது கிரியைகள் எவ்வளவு மகத்துவமானவைகள், உமது யோசனைகள் மகா ஆழமானவைகள். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது எண்ணாகமம் 9ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். மேகம் நெடுநாள் வாசஸ்தலத்தின் மேல் தங்கியிருக்கும்போது இஸ்ரவேல் புத்திரர் பிரயாணப்படாமல் கர்த்தரின் காவலை காத்து கொண்டிருப்பார்கள். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு நம்முடைய பயணத்தை கர்த்தரே வழி நடத்துவார் என்பதே. தேவனாகிய கர்த்தர் தாமே ஜனங்களின் மத்தியில் வாசம் பண்ணும்படியாக ஒரு ஆசரிப்பு கூடாரத்தை செய்யும்படியாக மோசேயினிடத்தில் சொன்னார். கர்த்தர் ஜனங்களோடு இருக்கிறார் என்பதற்கு அடையாளமாக மேகம் மற்றும் அக்கினி ஸ்தம்பம் இருந்தது. மேக ஸ்தம்பம் கூடாரத்தின் மேல் தங்கியிருக்கும்போது இஸ்ரவேலர்கள் பயணத்தை தொடராமல் அங்கேயே தங்கியிருந்தார்கள். மேக ஸ்தம்பம் புறப்படும் போது அவர்களும் தங்களுடைய பயணத்தை தொடருவார்கள். ஒரே இடத்தில் பல மாதங்களும் பல நாட்களும் மேகமானது கிளம்பாமல் இருந்ததும் உண்டு. தேவனுடைய பிரசன்னம் நடத்துவது போலவே இஸ்ரவேலர்களும் தங்களுடைய பிரயாணத்தை தொடர்ந்தார்கள். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் பல்வேறு சந்தர்ப்பங்களில் நாம் ஒரே இடத்தில், ஒரே நிலைமையில், ஒரே நிலையில் இருக்க வேண்டி வரும். கர்த்தர் நம்மை நடத்தும்போது நாம் முன்னோக்கி செல்கிறவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தர் நம்மை நில் என்று சொல்லும்போது நாம் நிற்க வேண்டும். நம்முடைய மனதில் நாம் இங்கேயே இருந்து விடலாம் என்று நாம் நினைக்கக்கூடும். ஆனால் புறப்பட்டு போ என்று கர்த்தர் சொல்லும்போது எப்படிப்பட்ட நிலைமையில் இருந்தாலும் நாம் முன்னோக்கி செல்ல வேண்டும். நமக்கு ஏற்ற சூழ்நிலைகள் இல்லாமல் போனாலும் தேவனுடைய பிரசன்னம் நிற்க வேண்டும் என்று சொல்லும்போது நாம் நின்றுவிட வேண்டும். கர்த்தரே நம்மை வழி நடத்தும் போதுதான் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கும் வாக்குத்தத்தங்களை நம்மால் சுதந்திரிக்க முடியும். தேவனுடைய வழி நடத்துதலுக்காக காத்திருந்து முன் செல்வோமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய ஆலோசனையும் வழி நடத்துதலும் எங்களை தொடர்ந்து நடத்தட்டும். உம்முடைய கிருபையினால் எங்களை நிரப்பும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.